நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
யாருட்டி இருக்காங்க? ஏட்டி மலரு, சுக்கி, இந்த பிள்ளைங்க எங்கே தான் போச்சுது? ஐயோ, ஒரே இருமலா வருதே. ஏட்டி சுக்கி, எங்க டீ போனிய? இவா எதுக்கு இங்கே வாரா?
அது வந்து சுக்கி அக்கா வேலையா இருக்காங்க, மலர் அக்கா வெளியே போனாங்க, இன்னும் வரல. அதான் நானே தண்ணி கொண்டு வந்தேன். இந்தாங்க.
இவா என்ன இப்படி பேசுதா?
என்ன பார்க்குறியா? பரவாயில்ல, இதில் நான் ஒன்றும் விஷத்தெல்லாம் கலக்கலை, நம்பி குடிக்கலாம்.
ஆ, அப்படியெல்லாம் இல்லைம்மா.
இப்போ பரவாயில்லையா?
ஆ, என்னம்மா?
இல்லை, இப்போ பரவாயில்லையான்னு கேட்கேன்.
ஆ, பரவாயில்லம்மா.
உங்களுக்கு உடம்பு சரியில்லையோ?
ஆ, ஆமாம்.
உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்ன கூப்பிடுங்க, சரியா?
இல்லைம்மா, இருக்கட்டும், பரவாயில்ல.
அம்மா, எதுக்கு இப்ப கத்திட்டு இருந்தியா? இவ எதுக்கு இங்க நிக்கா? ஒருவேளை அம்மா கிட்ட பிரச்சனை பண்ணாலோ? இவ எதுவும் பண்ணாளா?
செல்வா.
வீட்டுல யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்க அம்மாவை கொல்ல பாத்துருக்க, அப்படித்தானே?
செல்வா.
நீங்க சும்மா இருங்க. உன்னை யாருடி இங்க வர சொன்னா? வெளியே போடி.
செல்வா, வாயை மூடு. வீட்டில் யாரும் இல்லைன்னு எனக்கும் தெரியும். ஆனால் அந்த பொண்ணு ஒன்று என்ன கொல்லலாம் வரல, தண்ணி தான் கொண்டு வந்தா.
என்ன?
இல்லை, இருக்கட்டும், பரவாயில்ல.
அவளை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்க?
இதைத்தானே இந்த ராணி எதிர்பார்த்தது.
தண்ணி கொண்டு வந்தாளா? அந்த தண்ணியை குடிச்சிட்டீங்களா என்ன?
ஆமாம், பயப்படாத. அவள் ஒன்றும் அதில் ஒன்றும் கலக்கலை, கேட்டியா? பாரு, நல்லா தானே இருக்கேன். வேற என்ன?
இல்லை, இருக்கட்டுமா. எனக்காக எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறிய? வேணாம்.
என்ன நடக்குது இங்க?
அவ பண்ணது தப்போ சரியோ, ஆனால் இப்போ நல்லது தானே பண்ணியிருக்கா. என்ன ஏதுன்னு பார்த்து பேசு செல்வா.
சரிம்மா.
போங்கட்டி, சும்மா சும்மா என்ன நக்கல் பண்ணிட்டே இருக்கியா? ஆ, பிறவு என்ன ஆயிட்டு? நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் சொல்லலைன்னா நாங்கள் விட மாட்டோம், கேட்டியலா? எப்படி நிற்கிறாளுகன் பாரு. இருங்கட்டி, உங்களுக்கு வச்சிருக்கேன். அப்போ சைட்டில் போய் ரெண்டு பேரும் வேலை பார்க்கல, இதே வேலையத்தையே சுற்றிட்டு இருந்திருக்கிய, அப்படித்தானே? சீ போடி.
அடேங்கப்பா,
இதாவது பரவாயில்லக்கா. அந்த நிக்காளே உங்க பக்கத்தில்.
இவா எதுக்கு நம்மளை இழுக்கா?
அவ கதையெல்லாம் பெரிய கதை, கேட்டு பாருங்களேன்.
ஏட்டி ஏட்டி, அவையும் உன்கிட்ட கேட்டாவளா? உன்னை ஓட விட்டு அடிச்சிருவேன் பார்த்துக்க.
அப்படித்தான் சொல்லுவேன். அதானே என்ன?
அது ஒன்றும் இல்லை, விமலுக்குன்னே ஒரு பாட்டு வச்சிருக்கா. அப்படியா?
ஏட்டி
விமல் அங்கே வந்தா ஓடிடுவா பார்த்துக்கங்க. ஏன் அப்படி?
ஏட்டி, என்னை பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதோ? சிரிக்கிறவன்.
ஏன்னா பயபுல செய்கிற சேட்டை அப்படி.
ஏட்டி போதும் டி, உன்னை ஓட விட்டு அடிச்சு போடுவேன் பார்த்துக்க.
அக்கா பார்த்து. இவா எதுக்கு இங்கே வந்தா? அச்சோ, அவிய வேற வீட்டுக்கு வந்துட்டாவ. இப்பன்னு பார்த்து ஏதாவது பிரச்சனை இழுத்துருவாளோ? இப்போ நீ என்ன சொன்ன? இல்லை, அது வந்து நான் அக்கான்னு.
யாருக்கு யாரு டி அக்கா? பல்ல உடச்சிருவேன் பார்த்துக்க.
அதானே, இவா வாழ்க்கையவே கெடுப்பா, இவாளவே அக்கான்னு கூப்பிடுவாளாமா. இது நல்லா இருக்குதே. இல்லை தெரியாம தான் கேட்கேன், இப்போ எதுக்கு இங்கே வந்த? நீங்கள் இன்னும் எனக்கு தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கிய. ஆமாட்டி, உன்னை தப்பாவே தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இனிமே தான் சரியா புரிஞ்சுக்கிடணும், கேட்டியா? அவ ஏதோ சொல்ல வந்திருக்கான். இங்கே பாருங்க, நான் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணலாம் வரல, கேட்டியலா? அப்போ எதுக்கிட்டு இங்கே வந்த? உன் சோழியை பார்த்துட்டு போக வேண்டியதானே. இருட்டி, உனக்கு தான் மொத்தம் ஆப்பு வச்சிருக்கேன். இங்கே பாருங்க அக்கா, நான் இனிமே உங்கள் வாழ்க்கையில குறுக்கிட மாட்டேன், கேட்டியலா?
ஓ
அவியலை நீங்களே கட்டிக்கிடுங்க. ராம் எனக்கு வேணாம். நான் இந்த வீட்டில் ஒரு மூலையில இருந்துட்டு போறேனே. ப்ளீஸ்க்கா, எனக்கு அதுக்கு மட்டும் அனுமதி கொடுங்கக்கா. நடிக்காத டி, வா நடிப்பலாம், நாங்கள் நம்ப மாட்டோம், கேட்டியா? ஏட்டி சுக்கி, அவ சொல்லுறத கேப்புமே. என்னட்டி கேட்க சொல்லுத? இங்க பாருங்க, நான் சத்தியமா சொல்லுவேன், என்ன மன்னிச்சிருங்க. ஒரு வேலைக்காரி மாதிரி நானும் இருந்துட்டு போறேனே. அவிய எனக்கு வேணாம். புத்தி கெட்டு போய் ஏதோ பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிட மாட்டீங்களா? நீ என்ன சொல்ல வர? இல்ல எனக்கு புரியல. அது எப்படி டி? அவன் தான் என்னை தொட்டான்னு சொல்லுத, இப்போ வேணாம்னு சொல்லுத, அது எப்படி டி? அந்த இடத்துலயே அவன் மானத்தை வாங்கிட்டு வந்திருப்பேன், கேட்டியா? ஆனா நீ எதுவுமே பண்ணல, நேரா இங்க வந்து தான் பிரச்சனை பண்ண. சரி போனா போதும்னு விட்டோம். திடீர்னு எங்க இருந்து வந்தது இந்த ஞான உதயம்? அது வந்து பயங்கரமா பேசுறாளே, புத்திசாலி தான் டி. அவ தான் கேக்குதால, பதில் சொல்லேன் டி. எனக்கு புத்தி வந்துட்டு, நான் பண்ணினதெல்லாம் தப்புத்தேன். ஒரு பொண்ணா இருந்துக்கிட்டு ஒரு பொண்ணுக்கே பிரச்சனை கொடுக்குதமேன்னு மனசு ரொம்ப வலிக்குது. ஒருவேளை திருந்திட்டாலோ? என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு யாரும் இல்லை கேட்டியலா? தயவு செஞ்சு என்னை வீட்டை விட்டு மட்டும் அனுப்பிடாதியா. இந்த வீட்டில் ஒரு ஓரமாக இருந்துட்டு போயிடுவேன். எனக்கு அந்த பாக்கியத்தை மட்டும் கொடுத்துடுங்க, அது போதும் எனக்கு.
என்ன டி இப்படி பேசிட்டு போறான்? என்னால் நம்ப முடியல டி.
ஒருவேளை நடிக்கிறாளோ என்னமோ, அதில் தான் சிறந்தவளாச்சே. சேச்சே, அப்படி இருக்காது சுக்கி. அதை எப்படி நீங்கள் சொல்லுதியா? அது வந்து அந்த பொண்ணு பேசும்போது பாத்தியா, அவ கண்ணில் உண்மை இருக்குது, அதான் சொன்னேன். அனு அக்கா சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
சரி பார்க்கலாம்.
அப்போ சொக்கி ரூட்டு கிளியர் ஆயிட்டு. அப்போ தினமும்
ஓட விட்டு அடிச்சு போய் பார்த்துக்க. ஓடுத்தி மொத. நானே அவன் நடிக்கிறாளா என்னன்னு தெரியாம குழம்பு போய் நிற்கேன். திடீர்னு எப்படி டீ இவகிட்ட இவ்முட்டு மாட்டுறோம்? ஆமா, நானும் அதை கவனிக்கலையே. நீ வந்து கூமுட்டையாச்சுதே. யாரட்டி கூமுட்டேன்னு சொல்லுத? நீதான். நாளா இல்லை. சரி நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் இப்போ வாரேன். ஆ சரிக்கா. என்ன டீ சிரிக்கிறவ? ஏட்டி ராமாமா வாராவட்டி. அதுக்கு அவே ரூமுக்குள்ளதான் போறாவ. போயம் டீ. போய் என்ன பண்ணணுங்க?
இவளும் என்ன மாதிரி தான் போலுக்கு. பயப்படுதாலோ? ஏட்டி உனக்கு மாமாவை பார்த்து பயமா இருக்குதோ?
எனக்கு எதுக்கு டீ பயம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. அந்த பயபுலைய பார்த்து எனக்கு எதுக்கு பயம் வருது?
அதான பார்த்தேன், நம்ம மட்டும்தான் இப்படி இருக்குதோமோ. ஏட்டி மலரு,
அடுத்து நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கும் தெரியும் டி. ஒரு வார்த்தை பேசுன கொன்று போட்டுருவேன் பார்த்துக்க.
ஏட்டி நான் தான் எதுவுமே கேட்கலையே.
சரி டி, அத்தையை ரொம்ப நேரமாக பார்க்கல, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏட்டி மலர் எங்கேயும் போயிடாத சரியா? வீட்டில் யாரும் இல்லை. அதெல்லாம் போக மாட்டேன் டி. ஏட்டி பெரிய பொண்ணு,
ஆத்தி பயப்புல என்னமோ கேட்க போகுது.
தோட்டத்துக்கு போகலாமா?
நான் வரமாட்டேன்.
ஏன் டி?
என்ன திட்டுனேலா?
அதெல்லாம் இல்லையே. ஏட்டி வாட்டி போகலாம், வீட்டுக்குள்ளே போர் அடிக்கி.
பரவாயில்ல, வீட்டை விட்டு வெளியே போயிருக்கோம்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, பயப்பிள்ளைய நம்மளை உண்டுலேன்னு ஆக்கிருவா வட்டி.
அதுக்குள்ளே வந்துடலாம் டி.
செல்வா மாமா வேற இருக்காரு. சிவாவுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க உப்பு கண்டம் போட்டுருவான் டி. நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஓட ஓட விரட்டி அடிப்பான் பார்த்துக்க.
அப்படிங்க அந்த பயப்பிள்ளைகளை பார்த்து என்னம்மா பயப்படுதா? ஆனால் எனக்கு பயம் இல்லை, நான் போவேன்.
நான் வரமாட்டேன் கேட்டியா?
நீ மட்டும் வரலேன்னு வச்சுக்க,
என்ன பண்ணுவ?
விமல் மாமா கிட்ட போட்டு கொடுத்துருவேன் கேட்டியா?
அடியே என்ன டீ சொல்லுதா? ஆத்தி அந்த பயப்பிள்ளைகிட்டயா? சிக்கி சின்ன பின்னமா ஆயிடுவேன் டீ. ஆனால் எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி வந்துருவோம்ல.
அதெல்லாம் வந்துடலாம் டி. ஓ தோட்டத்துக்கு போறியோ? போடி போ, அங்கே வச்சுக்கிறேன் உன்னை. ஆடு தலையை தானா கொடுக்குது, கசாப்பு கடைக்கு அனுப்பிட வேண்டியதே.
ஆத்தி இந்த பயப்பிள்ளையா இது வாசமாக வந்து சிக்கிட்டோமோ? ஏட்டி பெரிய பொண்ணு தப்பிச்சிரு.
இவா ஏன் இப்படி முழிக்கா?
ஐயையோ வருதே, தப்பிச்சு எங்கேயாவது ஓடி விடு. இந்த பயப்புள்ளைய பார்த்தாலே பயமாக இருக்குது, காலு கையெல்லாம் நடுங்குதம்மா.
என்ன டீ?
ஆ ஒன்றும் இல்லையே.
அப்ப ஏன் அங்கேயே நிக்க? தள்ளி வா.
தள்ளி வரணுமா? இல்லை பரவாயில்ல.
ஓ, இப்ப நீ வாரியா இல்ல? அழகா இருக்க,
என்ன எதுவுமே காதில் வாங்காத மாதிரி நிற்கணும்.
அழகா இருக்கேன்னு சொன்னேன் டீ.
என்ன கேட்கல?
அடியே கூமுட்டா.
அழகா இருக்கேன்னு சொன்னேன் டீ.
ஓ, அப்படி சொன்னியாளா? எனக்கு என்னமோ என் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வான்னு சொன்ன மாதிரியே கேட்டுச்சுது.
கேக்கும் டீ கேக்கும், தொலைச்சிருவேன் பாத்துக்க. ஏன் டீ 2 நாளா என்ன பார்த்துட்டு பார்த்துட்டு ஓடுதவ?
ஆ, கையும் காலையும் வச்சுட்டு சும்மா நிற்கணும்.
என்ன?
ஒன்றும் இல்லை, எனக்கு வேலை கிடக்குன்னு சொன்னேன். பயப்புல சேட்டையை ஆரம்பிச்சிட்டு எஸ்கேப் ஆயிட வேண்டியதே. இப்போ விட போறீங்களா இல்லையா?
ஏட்டி இப்படி கத்துத?
இப்போ மட்டும் நீங்கள் விடலைன்னு வச்சுக்கோங்க, செல்வா மாமா உள்ளதே இருக்காவ, ஏன்னா அடிக்குதாவன்னு சொல்லி கொடுத்துருவேன்.
அடி பாதகத்தி, உன்னை கட்டி அணைக்கலாம் தாண்டி வந்தேன். அன்னைக்கிட்ட மாட்டி விடுவேன்னு சொல்லுதா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இப்போ என்ன விட போறீங்களா என்ன மாமா?
இவ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டா. அடே விமலு, நம்ம ரூட்டு தான்டா கரெக்டு.
அம்மா பொல்லாயிவ அப்பப்பப்பா பொல்லாதவள். பொன்னாயிவ பொல்லாதவள்.
எரும மாடு கொண்டுருவேன் பார்த்துக்கோங்க. இதுக்கு தான் உங்கள் பக்கத்துலேயே வரமாட்டேங்க. ஆரம்பிச்சிட்டீங்களா உங்கள் சாட்டியா? போங்க, நான் போகிறேன்.
வாங்க, நான் போறேன். போடி.
ஆ, போவாங்க பாருங்க. அதான் உங்களுக்கு தேவையானது கிடச்சிட்டுல. இந்த பாவி பயலை விட்டு போகவும் முடியலை, போகாமல் இருக்கவும் முடியலை. செய்கிற சேட்டையெல்லாம் அப்படி.